ஆனந்தியும் எவ்வளோ கெஞ்சி பார்த்துட்டாங்க, அன்பு வர முடியாதுன்னு சொல்லிட்டாரு. இன்னொரு பக்கம் மகேஷையாச்சும் பேச வைக்கலாம் அப்படின்னா, புருஷன் பொண்டாட்டி இப்போ நீங்கள் ரெண்டு பேரும் ஆயிட்டீங்க, உங்கள் ரெண்டு பேருக்கு இடையில நான் வர்றது அவ்வளோ நல்லதாக இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப டீசெண்டாக நம்ம மகேஷ் வந்து ஆனந்தி அன்பு விட்டு விலகிட்டாரு. இதுக்கு முன்னாடி நீங்கள் காதலிச்சுட்டு இருந்தீங்க, உங்களுக்கு நான் ஹெல்ப் பண்ணிட்டு இருந்தேன், ஆனால் இப்போ எதையும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டாரு. இது அப்படி நம்ம நேரடியாக வந்து நம்ம ஆனந்தி கிட்ட சொன்னாலையும் உள்ளுக்குள்ளார ரொம்பவும் கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு நம்ம மகேஷ். ஏன்னா இப்போ ஆனந்திக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. ஆனந்தியை வந்து எந்த ஒரு கண்ணோட்டத்துலையும் பார்க்க முடியாது. அதே நேரத்தில் முன்ன மாதிரி சகஜமாக பேசி பழகவோ எதுவுமே முடியாது அப்படின்ற ஒரு டிஸ்டன்ஸை வந்து நம்ம மகேஷ் வந்து மெயின்டைன் பண்ணிட்டாரு. இப்போ மித்ராவுடைய ஃபேமிலியிலேருந்து அரவிந்த் தான் பிரச்சனை பண்ணுவான், அவங்ககிட்ட இருந்து தான் நமக்கு எதிர்ப்பு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு மித்ராவுடைய அம்மா வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ அவன் கூட அவளையெல்லாம் பிரச்சனை பண்ண மாட்டாமா அப்படின்னு சொல்லி மித்ரா சொன்னாலும், இல்லை எப்பவும் பார்க்காத அரவிந்தை அன்னைக்கு நான் வந்து வேற ஒரு அரவிந்தை நான் பார்த்தேன், கண்டிப்பாக அவனால் பிரச்சனை வரும், ஆனால் அதையும் தாண்டி இப்போ மகேஷை வந்து நம்ம மாற்றணும், அவனுடைய மனசை வந்து நம்ம மாற்றணும் அப்படின்னு சொல்லி மூணு பேருமா சேர்ந்து திட்டம் போட்டுட்ருக்காங்க. இப்போ நம்ம அன்புக்கு ஒரு அடைக்கலம் இடம் கிடச்சிருக்கு. அது யாருன்னு பார்த்தீங்கன்னா கோகிலாவுடைய கணவர் தாங்க. அவர் வந்து இப்போ சென்னைக்கு வந்திருக்காரு. நம்ம ஆனந்திக்கு ஃபோன் பண்ணி அவர் வந்து பேசுகிறாரு. என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, அன்பு இங்கே என் கூட தான் இருக்காரு அப்படின்னாவும், அவர் எப்போ காரைக்குடிக்கு வந்தார், அவர் காரைக்குடியிலேயே இருக்காரு அப்படின்னு சொல்லி ஆனந்தி கேட்குறாங்க. அவர் காரைக்குடிக்கு வரல, நான் தான் சென்னைக்கு வந்திருக்கேன், என் கூட தான் அன்பு தங்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லவும், அப்படின்னா அவரை வந்து எப்படியாச்சும் வந்து அவங்களுடைய வீட்டுக்கு போக சொல்லுங்க, அவங்க அம்மா கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு வீட்டில் இருக்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கோகிலாவுடைய கணவர்கிட்ட வந்து நம்ம ஆனந்தி சொல்கிறாங்க. இல்லை ஆனந்தி, அது என்னால் முடியாது, அவர் வந்து அவருடைய முடிவில் தெளிவாக இருக்காரு, அவரை வந்து என்னால் கட்டாயப்படுத்த முடியாது அப்படின்னு சொல்லிடுறாரு. கோகிலாவை எப்படியாச்சும் பார்க்கணும், அவ கூட சேர்ந்து வாழணும்னு சொல்லிட்டு அவரும் ஆசைப்படுறாரு. ஆனால் இதுக்கிடையில் ஆனந்தியுடைய வாழ்க்கை மட்டும் கேள்விக்குறியாக இருக்கிறதுனால.